இனிமை கூட்டும் இன்ப மொழி, இளமை காக்கும் அருமை மொழி, துன்பம் போக்கும் துடிப்பு மொழி, நன்மை விளைவிக்கும் செம்மொழி. அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். உரையின் ஆரம்பத்தில் என் பெயரைச் சொல்லி அதன் சுவையை குறைக்க விரும்புவதில்லை. என்னை தமிழ்நாட்டின் காந்தி, tamil முனிவர், tamil பெரியார், tamil தென்றல், tamil சோலை என்று பல பெயர்கள் உண்டு. என் முழு பெயர் திருவாரூர் விருதாச்சல கல்யாண சுந்தரம். என் பெயர் சுருக்கம் தெரிவிக்க நான் நான் விருதாச்சல சின்னம்மையாருக்கு மகனாக பிறந்தேன். தேன் நான் சிறுவயதில் என் தந்தையிடம் கல்வி பயின்றேன். பின்னர் சென்னை ராயப்பேட்டையில் தங்கி என் பள்ளி படிப்பை தொடங்கினேன். உரைநடை எழுதுவது என் தொழில். நான் தனியாக வாழவில்லை, நான் தமிழோடு வாழ்கிறேன். நான் திருவிக என்று நடையை உருவாக்கினேன். அதாவது எழுதுவது போன்று பேசுவது, பேசுவது போன்று எழுதுவது. நான் எழுதிய நூல்கள் மனித வாழ்க்கையும் காந்தியடிகளும், பெண்ணின் பெருமை, காரைக்கால் அம்மையாரின் வரலாறு, வாழ்க்கை துணை. நான் தேசபக்தன், நவசக்தி, திராவிடம் என்று பத்திரிகையில் ஆசிரியராக பணியாற்றினேன். மாணவர்களே, தமிழ்தாய் நேற்று பிறந்தவள் அல்ல, இன்று பிறந்தவள் அல்ல, அவள் மிகவும் தொன்மையானவள். என் tamil பணியை பாராட்டி இந்திய அரசு தபால் தலை வெளியிட்டது. இன்ற பொழுதிலும் இன்ற பொழுதின் பெருந்துவக்கம் தன் மகனை சான்றோர் என்று கேட்ட தாய். இந்த குறளுக்கு இணங்க அதை பெருமைப்படுத்தி வீட்டிருக்கும் மாணவர்களே, tamil நமது தாய் மொழி, tamil நமது பேச்சு, tamil நமது மூச்சு, tamil நமது துடிப்பு, tamil நமது உயிர். நன்றி. என் தாய்க்கும் எனக்கு பயிற்சி அளித்த என் தாய் தந்தைக்கும் நன்றி கூறி வெளிப்படுகிறேன். வாழ்க tamil, வளர்க tamil.